World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ONLINE ASTRO TVயை கண்டு மகிழுங்கள்.
நமது முதுநிலை ஆசிரியர் திருமதி ஐஸ்வர்யம் மஞ்சுளாதேவி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்களை வைத்து பணத்தை எடுப்பது ஈர்ப்பது எப்படி, ஓகேங்களா? இதுவும் பணம் தான். வெறும் நம்பர்ஸ் மட்டுமே நம்மளை வந்து பணத்தை ஈர்க்குமா? அதுக்கு ஏதாவது நம்ம மெத்தட்ஸ் இருக்கா அப்படின்னா நிறைய மெத்தட்ஸ் இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் எங்கே போனீங்கனாலும் சரி, இதோடைய தார்பரியத்தை மிக முக்கியமாக நுணுக்கமாக நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த நுணுக்கமான விஷயங்களை தனக்கே உரிய பாணியில் வாரி வழங்குமாறு நமது ஐஸ்வர்ய மஞ்சுளாதேவி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே முதல்ல சொல்ல போனது எதிர்பாராத அதிர்ஷ்டம் பணம் வரும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஏன்னா பணம் வராத பணம் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வரும். ஏன் சொல்கிறேன்? யாராவது கெஸ் பண்ண முடியுதா? அப்படி இல்லைங்க. இப்போ பாருங்க, இதெல்லாம் தான் நிமித்தம் நம்ம சொல்லுவோம். ஐயா வந்து என்ன சொன்னார்? பணம் வரும் வழிகள் இப்போ வந்து பேச வராருன்னு சொன்னாங்க. என்னாச்சு? இடையில பிரேக்கப் ஆச்சா? எகெயின் வந்துட்டு மறுபடியும் இப்போ வந்து பணம் தான் உங்களுக்கு வர மாதிரி அந்த டாபிக் தான் உள்ள என்ட்ரு ஆயிருக்கும். ஸோ இதெல்லாம் தான் நிமித்தம் நம்ம சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு ஏதாவது பணம் வர வழிகள் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ட்ராப் ஆயிருந்தது அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கே இந்த காலங்களில் உங்களுக்கு பணம் உங்களை தேடி வரும். யாருக்கு வரும்? இங்கே இருக்கிறவங்களுக்கு, இங்கே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் வரும், சரிங்களா? யாருக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகள் போயிட்டுருக்கு, இப்போ ஒருத்தர் பணம் கேட்டிருக்கீங்க, அது இன்னும் வரல, ஒரு பிளாக்கேஜ் ஆகுதுன்னா அது கிளியர் ஆகுது அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இதுக்கு பேர் தான் நம்ம நிமித்தம் சொல்லுவோம். அப்போது நம்மளுடைய ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த காலத்தில் எனக்கு மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கிறது, நம்மளுடைய ஸ்டார் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியில் ஒரு வாசகம் இருக்கும், உன்னை சுற்றி இருப்பதை உற்று நோக்கிப்பார், நீ யார் என்பது உனக்கு தெரியும். இந்த இப்போ வந்துட்டு மைண்டில் எனக்கு இதான் ஓடிட்டே இருக்குது. ஏன்னா நம்மளுடைய சுச்சுவேஷன், நம்ம என்ன ஸ்டேட்டஸில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க நிலையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சரௌண்டிங் நெய்பர்ஹுட் வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாவே உங்களுடைய சூழ்நிலையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து நீங்கள் டெவலப் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ஸ் இருக்கிறவங்க கூட அப்படின்னு என்ன நல்லது பேசணும். எப்போ பாரு எனக்கு இப்படி ஆச்சு, எனக்கு கீழே விழுந்துட்டேன், என் கடங்காரன் வரான், எங்கள் அம்மா அப்படி பண்ணுச்சு, இப்படியே பேசுகிறவங்க கூட நீங்கள் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக இருந்தீங்கனாலும் அவங்க கூட ஒரு 10 நிமிஷம் பேசுங்க, உங்கள் மைண்ட் செட் வந்து அப்படியே வந்துட்டு டிமாடரேட் ஆயிரும். அவங்கள்ட்ட நாமளும் வீட்டுக்கு வந்தோன்னா, ஐயோ உங்கள் அம்மா நல்லதாக சொன்னாலும், உங்கள் மனைவி நல்லதாகவே சொன்னாலும், ஹஸ்பண்ட் நல்லதாகவே சொன்னாலும் அது என்னவாகும், அதனுடைய வைப்ஸ் தான் வேலை செய்யும், சரிங்களா? ஸோ இதுலேருந்து என்ன விஷயங்கள், நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளுடைய மனது என்னதை வந்துட்டு நினைக்குது, என்ன அப்சர்வ் பண்ணுறோம், என்ன நம்ம பார்க்குறோம், அதெல்லாம் தான் நம்மளை வந்து இயக்கி கொண்டிருக்கிறது. அப்போது நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்களும் நம்ம பார்க்கக்கூடிய பார்வையிலும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களும் தான் நம்மளை வந்து ஆளுமைப்படுத்துது. அப்போது நம்ம இன்னைக்கு நம்மளுடைய டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ், எண்கள். இப்போ எண்கள் இல்லாமல் எந்த விஷயமே இல்லை. தூங்கி எந்திரிச்சோன்னா நம்ம என்ன பார்க்குறோம்? சொல்கிறோம், தூங்கி எந்திரிச்சோன்னு உங்கள் உள்ளங்கை பாருங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். எத்தனை பேர் உள்ளங்கை பார்க்குறோம்? எடுத்தோன்னா ஃபோனை தான் பார்க்குறோம். அதாங்க நீங்கள் உலகம் ஃபுல்லாக ஜொலிச்சுக்கிட்டே இருக்கீங்க, சரிங்களா? உள்ளங்கை நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு வரும், என்ன வருங்கிறதெல்லாம் அந்த அடுத்த வாரத்தில் நான் சொல்லுவேன் என் கிளாஸில், சரிங்களா? அப்போது நம்ம எடுத்தோன்னே என்ன பார்க்குறோம்? நம்பர்ஸ். தூங்கி எழுந்திரிச்சோன்னே இன்னைக்கு என்ன டேட், என்ன வந்துட்டு டைம். அப்போது எண்கள் தான் நம்மளுடைய காலை ஆரம்பிக்கிறதும் எதில் ஆரம்பிக்குது? நம்பர்ஸ், எண்கள்னால தான் நம்ம அந்த நாளையே ஆரம்பிக்கிறோம். தூங்கும் பொழுதும் என்ன பார்க்குறோம்? ஆஹா, மணி 10 ஆச்சா, 11 மணி ஆச்சா, ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே மொபைல் பார்த்துட்டு அப்படியே கடைசியாக நம்ம தூங்கும் பொழுதும் அந்த நாளை முடிவுக்கு கொண்டு வரதும் எதனால நம்ம முடிவு கொண்டு வரோம்? எண்கள். அப்போ ஒரு நாள் நம்மளுடைய வாழ்க்கையில முதல் அத்தியாயம் ஆரம்பிக்கும் பொழுதும் எண்களால் ஆரம்பிக்குது. அந்த இறுதி அத்தியாயம்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஏன்னா இறுதி அத்தியாயம் ஏன் சொல்றேன்னா, அடுத்த நாள் காலையில் கண்ணு விழிச்சாதான் நம்ம இருக்கிறோம்னு அர்த்தம். Isn't it? அப்படிதானே? இல்லை அப்படிங்கிறது அதுக்கு நம்ம தெரியாத விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்க கூடாது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில இன்றைய நாளுடைய முதல் அத்தியாயம் ஆரம்பிக்கும் பொழுதும் நம்ம எண்கள்னால தான் ஆரம்பிக்கிறோம், முடிக்கும் பொழுதும் எண்கள் தான் நம்ம முடிக்கிறோம். அப்புறம் நம்ம அப்போ பார்த்தோம்னா நம்மளை சுற்றி எண்கள் தான் ஆளுமை பண்ணுது. அப்போ நம்மளுக்கு பணம் வேணும். நம்மளுடைய வாழ்க்கையினுடைய முக்கிய கோட்பாடுகள் ஒன்று என்ன ஆச்சுன்னா, பணங்கிறது நெசசரியாக மாறிடுச்சு. அப்போ பணம் வேணும் அப்படின்னா எது மாதிரி எண்கள் நம்ம வந்து பயன்படுத்தினா உங்களுக்கு பணம் வரும்? நிறையா விஷயங்கள் பார்த்துருப்போம். ஏஞ்சல் நம்பர்ஸ் நீங்கள் வச்சுட்டா உங்களுக்கு வந்து பணம் வரும். அப்போ ஏஞ்சல் நம்பர்ஸ்னால் என்ன? டிஜிட் டிஜிட் டபுள் டிஜிட், இப்போ 555, 777, 222, 888, அது எல்லாமே வந்துட்டு ஏஞ்சல் நம்பர் நம்ம சொல்லுவோம். இப்போ எதுக்காக அந்த ஏஞ்சல் நம்பரை வச்சுட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பணங்கிறது வந்துட்டு எப்படி மகாலட்சுமியினுடைய அம்சம் நம்ம சொல்கிறோமோ, இந்த பணத்தை வந்துட்டு ஒரு கடவுளை வந்துட்டு நீங்கள் பூஜிக்கும் பொழுது நம்ம எப்படி பூஜிப்போம்? குளிக்காம பல்லு விளக்காம அப்படியெல்லாம் பூஜிப்போமா? எப்படி? நல்லா சுத்தபத்தமா, சரிங்களா, ஆத்மார்த்தமா நம்ம வந்து பூஜிப்போம், சரிங்களா, வழிபாடு பண்ணுவோம். அதே மாதிரி தான் நீங்கள் பணம் இப்போ வேணா உங்கள் பர்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்க, எத்தனை பேர் பர்ஸில் பணத்தை நீட்டி வச்சுருக்கீங்க, இப்படி இந்த இதில் எத்தனை பேர் பொசிஷனில் வச்சுருக்கீங்கன்னு பாருங்க. ட்ரை அகைன், எல்லாரும் நீங்கள் வச்சுருப்பீங்களா பர்ஸு? எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்க, எத்தனை பேர் இந்த பொசிஷனில் நீங்கள் பணம் வச்சுருக்கீங்கன்னு பாருங்க.
இந்த பொசிஷனில் நீங்கள் பணம் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் சேரும் அப்படின்னு அர்த்தம். அதே நாலா மூணா நீங்கள் வந்துட்டு மடித்து, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டை பிரிக்கிறதுக்குள்ளே கிழிஞ்சு போயிடும், அத்தனை மடக்கி வச்சுருப்பீங்க. அதே அந்த அளவு உங்களுக்கு பணத்தில் தட்டுப்பாடு இருக்குன்னு அர்த்தம். இதை வந்து நீங்களே சுய சோதனைன்னு நம்ம சொல்லுவோம் தமிழில். நீங்களே எடுத்து பாருங்க, உங்களுடைய பொருளாதார நிலைமை இப்போவே உங்கள் கண்ணு முன்னாடியே தெரியும். பணம் நீட்டாக இந்த பொசிஷனில் உங்கள் பர்ஸில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஓகே, உங்களுக்கு அடுத்த நிலைமைக்கு போகுது, பணம் உங்கள் வீட்டில் சேர போகுதுன்னு அர்த்தம். அதே வந்து நாலா மூணா நாலா மடிச்சு வச்சுருக்கீங்கன்னா எத்தனை மடிப்பு இருக்கிறோ அத்தனை மடிப்பில் உங்களுக்கு பிரச்சனை, பிளாக்கேஜ் இருக்குது. ஸோ என்ன பண்ணணும்? பணத்தை வந்துட்டு ஒன்னோட ஒன்று, ஏன்னா ஆல்ரெடி லாஸ்ட் மீட்டில் கூட சொல்லியிருக்கிறேன், ஒன்னோட ஒன்று உரசும் பொழுது தான் ஈர்ப்பு விசையை அதிகரிக்கும். ஈர்ப்பு விசை இல்லாமல் உலகத்தில் எந்த அசைவுமே இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து பணத்தை ஒன்னோட ஒன்று விட்டு வைக்கணும். அப்போ ஏஞ்சல் நம்பர் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஈர்க்கும், வசீகரம் பண்ணும். சரிங்களா? அந்த ஏஞ்சல்னா என்ன? தேவதை. ஆல்ரெடி இன்ன வரைக்கும் ராகு போட்டு விட்டு ஆட்டிட்டு தான் போனார். சரிங்களா? ஏஞ்சல் அப்படின்னா தேவதை. அப்போ என்ன பண்ணணும்னா தேவதை என்ன பண்ணும்? அழகாக இருக்கும் போது நம்மளுக்கு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணும். அப்போ பணத்தோட பணம் வந்துட்டு உங்களுக்கு சேரும். அப்போ ஒரு விஷயம் அந்த நம்பர்லேயே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாதக ஓரியன்டாக நம்ம பார்க்கும் பொழுது இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன புத்தி போகுதோ, எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு சூரிய தசா ஆர் புத்தி போகுது, அவர் வந்து என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஏன்னா ஆல்ரெடி இப்போதான் சொன்னாங்க, எந்த ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ எந்த பாவகத்தில் இருக்கிறதோ அதனுடைய ஓரியன்டாக தான் நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் கொடுப்பாங்க. அப்போ நம்ம ஜாதகம் வைஸ் நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு புத்தி போயிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ சூரியன் வந்துட்டு இந்த புத்தி போயிட்டு இருக்கு அப்படின்னா சூரியன் ஒரு கிருத்திகை ஸ்டார்ல இருக்கிறார், நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு வந்துட்டு பணங்களை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார். ரெண்டாம் அதிபதியாக இருந்து, சரிங்களா, அவர் கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா அந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் மூலமாக உங்களுக்கு பணம் கொடுப்பார். அப்போ நாங்கள் கிருத்திகைன்னா உங்களுக்கு நிறைய இருக்கு, பேரிச்சம்பழம் இருக்கு, அதுக்கு உணவு தானிய பொருட்கள் இருக்கு, ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கு. அதே எண்கள் மூலமாக நீங்க வந்துட்டு எப்படி வந்து பணத்தை வந்துட்டு சேமிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா சூரியனுடைய நம்பர்ஸ் என்ன. இப்போ சந்திர தசால சூரிய புத்தி போகுது அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு சந்திரனுடைய ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நம்பர்ஸ் இருக்கு. சரிங்களா? இப்போ சந்திரன் அப்படின்னா 2, அப்போ சூரியன் அப்படின்னா அதனுடைய நம்பர் 1, அப்போ 2 1 அப்படிங்கிற நம்பர்ஸை, சரிங்களா, நீங்க வந்துட்டு அதை எழுதிட்டே வரும் பொழுது உங்களுக்கு வந்துட்டு அந்த தசா புத்தியில உங்களுக்கு தேவையான பணங்கள் வரும். அது எப்படி எழுதணும், அதுக்கான வழிமுறைகள் எல்லாமே இருக்கு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் சண்டே வந்து நம்மளுடைய கிளாஸ் இருக்கு, பணம் தனம் குபேர ஈர்ப்பு வகுப்புன்னு. அதெல்லாம் எப்படி வந்துட்டு பணத்தை சேகரிக்கிறதுக்கான மெத்தட்ஸ் எல்லாமே நம்ம சொல்லித் தருவோம். சரிங்களா? இந்த 21 எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு என்ன தசா போகுது, என்ன புத்தி போகுது, அதனுடைய நம்பர்ஸ், அந்த கிரகங்களுடைய நம்பரை எத்தனை முறை இப்போ வந்து 21 அப்படின்னா 21 முறை, சரிங்களா? நீங்கள் வந்துட்டு டெய்லி நீங்கள் எழுதிட்டு வரும்பொழுது 21ங்கிற நம்பரை அடிக்கடி நீங்கள் வந்துட்டு வியூ பார்த்துட்டே வரும்பொழுது உங்களுக்கு என்னவாகும்னு பார்த்தீங்கன்னா தனம் வந்துட்டு உங்களுக்கு பெருக்கும், வருமானத்திற்கான வழிகள் வரும், சரிங்களா? பணம் தட்டுப்பாடு இல்லாமல் போகும். அதே மாதிரி ஜாதகத்தில் பணபரஸ்தானம் நம்ம சொல்லுவோம், 2, 5, 8, 11. இப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூஸ்வலாக நம்மளுக்கு தேவையான பணம், இப்போ டே டு டே லைஃபுக்கு நம்ம செலவு பண்ணுற பணம் எல்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவகத்தில் வரும், சரிங்களா? இப்போ வந்து எனக்கு ஒரு 10 லட்சம் வேணும், எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு 10 லட்சம் வேணும், நான் விருப்பப்படுறேன், நான் ஒரு வந்துட்டு ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா அதுக்கு தேவையான பணங்கள் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம், சரிங்களா? இப்போ திடீர் அதிர்ஷ்டம், எனக்கு ஒரு பணம் ஒரு வர வேண்டியது இருக்குது, ஒரு சக்ஸஸ் ஆச்சுன்னா, சொல்ல போனால் என்னுடைய கிளைண்ட்டே ஒருத்தருக்கு ஒரு ஒர்க் போயிட்டுருக்கு, சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு வீடு ஒன்று வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அது வந்து எனக்கு திடீர் அதிர்ஷ்டம், அது ஓகே எனக்கு வந்துச்சுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது திடீர் அதிர்ஷ்டம், சரிங்களா? அதே மாதிரி 11ஆம் இடம் அப்படின்னா நம்மளுடைய சேவிங்ஸ், நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிறோம்ல அதெல்லாம் தான் வந்துட்டு சேவிங்ஸ். ஏன்னா 2, 5, 8, 11 அப்படின்னா எந்தெந்த கேட்டகரி மணி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரகங்கள் தசாபுத்தியில் உங்களுக்கு வேலை செய்யுது, இல்லை ரெண்டாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பாதங்கள் இருக்கு ஒரு கிரகத்தில், எத்தனை பாதங்கள் இருக்கு ஒரு நட்சத்திரம், எத்தனை பாதம் இருக்கு? 9, சரிங்களா? அப்போ ஒரு கிரகம் நல்லா மைண்டில் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கிருத்திகை, ஓகேவா? கிருத்திகையிலே ஒரு கிரகம் இருக்குன்னா ஒரு நட்சத்திரத்துல ஐந்தாம் பாவகத்துல இருந்து ஐந்தாம் பாதத்துல இருந்து அந்த தசா புத்தி நடக்குது, ஓகேங்களா? இப்ப ரிஷபத்துல அஞ்சாம் பாதத்துல ஒரு கிரகம் இருந்து அதனுடைய புத்தி நடக்குது அப்படின்னா அந்த அஞ்சாம் பாவகம் அந்த பாவகம் சம்பந்தமான பணம் வரும். அஞ்சாம்னா என்னன்னு சொல்லியிருக்கேன், விருப்பப்பட்ட பணம். இப்போ அஞ்சாம் பாதத்துல உங்களுக்கு தசாபுத்தி நடக்குதுன்னா நீங்க ஒரு விரும்பின பணம் வந்து உங்களுக்கு தேடி வரும், அதுக்கான வாய்ப்புகள் வரும், சரிங்களா? அதே வந்து 11ஆம் பாதத்துல வந்துட்டு ஒரு புத்தி நடக்குது, அந்தரம் நடக்குதுன்னா அந்த காலகட்டத்துல உங்களுக்கு சேமிப்பதற்கான வழிகள் பணங்கள் வரும், அதை நீங்க சேமிச்சு வைக்கணும், சரிங்களா? இதுதான் வந்துட்டு கான்செப்ட். இதுல இருந்து இதுதான் வந்துட்டு பணத்தை வந்துட்டு எப்படி எந்த தசா புத்தியில எந்த பாதத்துல இருந்து எடுக்கிறதுங்கிறது இதுதான். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி 741 இந்த நம்பர் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? 741 இந்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸ் பண்ணணும், எனக்கு எல்லாமே நடக்கணும், இன்னைக்கு நான் ஒரு பக்கம் போகிறேன் அந்த காரியம் சக்சஸ் பண்ணணும், எனக்கு பணம் வேணும், எந்த விஷயங்களாக இருந்தாலும் 741 இந்த நம்பரை நீங்கள் டைரியில் எழுதிக்கோங்க, இல்லை எழுதி பேப்பரில் வச்சுக்கோங்க, இல்லை கையில் எழுதிக்கோங்க. க்ரீனில் தான் எழுதணும். எதில் எழுதணும்? Green and red.
பச்சை கலர் அல்லது சிவப்பு கலர், இந்த ரெண்டு கலர் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். 741க்கு அவ்வளோ வேல்யூபிள் இருக்குது. சரிங்க, ரொம்ப விசேஷமான நம்பர் 741. இது கூட்டினீங்கன்னா என்ன வருது? 12. 12னா 12 கூட்டுங்க 3. 3 3 அப்படிங்கிறது எந்த கிரகத்தினுடைய நம்பர்? குரு. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு மதிப்பு இருக்கு. ஒவ்வொரு வேலைகள் செய்யணும்னா உங்களுக்கு பணம் வேணும்னா அதுக்கு ஒரு நம்பர் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கடன் தீரணும்னா அதுக்கு ஒரு நம்பர் இருக்கு. எனக்கு செல்வம் வளம் வேணும், எனக்கு வந்துட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, எனக்கு மனம் வந்துட்டு பிரச்சனையா இருக்கு, அது தீர்வு பண்ணணும் அப்படின்னாலும் ஒவ்வொரு நம்பர்ஸ் இருக்கு. சரிங்களா? அந்த எல்லா நம்பரையும் நாம வந்துட்டு முறைப்படி பயன்படுத்தணும். பயன்படுத்தணும் அப்படின்னாவே உங்களுக்கு நிறையா நிறையா அற்புதங்கள் நடக்கும். சரிங்களா? அதுக்கடுத்தது இன்னொரு விஷயம் என்ன, 33. இந்த நம்பர் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னம்னா தெய்வீக எண்கள் நம்ம சொல்லுவோம், பணம் பெருக்கும் எண்கள், மேக்னெட் நம்பர் 33, குபேர எண்கள் நம்ம சொல்லுவோம் 33. அதில் நிறையா எண்கள் இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது 33. இன்னும் நிறைய நம்பர் இருக்குது, அதெல்லாமே நான் சொல்கிறேன். 33 அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் குபேர எண்கள். இந்த 33 நம்பரை வந்துட்டு நீங்கள் ரெட் கலர் பென்லேயோ இல்லை க்ரீன் கலர் பென்லேயோ நீங்கள் வந்துட்டு எழுதிட்டு அதை தொடர்ந்து ஒரு விஷயம் பண்ணணும்னா என்ன சொல்லியிருக்கேன், பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அப்சர்வ் பண்ணுறதுக்கும் தான் உங்களுக்கு பலம் வந்து அதிகம். அப்போ 33 நீங்கள் பார்க்குற பிளேஸில் எல்லாமே பேஸ்ட் பண்ணி வைங்க. அதே மாதிரி எழுதுங்க. எவ்வளோ தூரம் எழுத எழுத தான் உங்களுக்கு வந்துட்டு மைண்டில் பதியும். அதனால தான் சின்ன குழந்தைலேருந்து நம்ம ஹோம்ஒர்க் கொடுக்குறது அதுக்கு தான். எத்தனை டைம் பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, ஏன் சொல்ல ரிட்டன் ஒர்க் கொடுக்குறோம் அப்படின்னா, அப்போதான் எழுத எழுத அதை வந்துட்டு மனசில் வந்து பதியும். ஆழ் மனசில் என்ன பதியுதோ அதுதான் வந்துட்டு உங்களுக்கு கடைசி வரைக்கும். இப்போ ரெண்டாவது படித்த வாய்ப்பாடு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ரெண்டா A plus B whole squared 40 வயசு படிச்சவங்களுக்கு அது தெரியுமா தெரியாது அந்த சூத்திரம்? சரிங்களா? அதை இப்போ படிச்சோமா? காலேஜில் போய் A plus B whole square படிச்சோமா? தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் தெரியும். என் பையன் A plus B whole square அப்படியே ஆன்சர் சொன்னால், எப்பங்கம்மா படிச்சிங்க? அதெல்லாம் நான் முன்னாடியே படிச்சிட்டேன். ஏன் அதை வந்துட்டு நம்ம படிக்கிறப்ப அது ஆழ் மனசுல பதிஞ்சுது. காலப்போக்கில் இப்போ நம்ம ஸ்டோரி தான் படிக்கிறோம், அது மைண்டில் ஸ்டோர் ஆகுதா? நிறையா விஷயங்கள் பார்க்குறோம், நிறையா விஷயங்கள் படிக்கிறோம், அது எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு ஸ்டோர் ஆகுதா மைண்டில்? எல்லாம் ஸ்டோர் ஆச்சுன்னா நம்ம வந்துட்டு எங்கே இருக்கணும்? பைத்தியம் முடிச்சு அலையணும். அப்போது எந்த விஷயங்கள் நம்மளுக்கு தேவையோ அது எல்லாம் வந்துட்டு ஆழ் மனதில் வந்து பதிய வச்சுக்கணும். அந்த ஆழ் மனதில் வந்துட்டு பதிய வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? உள்ளார்ந்த நோக்கத்தோட நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்துட்டு டெய்லியும் நீங்கள் நினச்சிட்டே வரும் பொழுது அது வந்து உங்களை வந்து தேடி வரும். இப்போ இன்னொரு நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. பணத்துக்கு நிறையா நிறையா நம்பர்ஸ் இருக்குது.
52 எப்பவுமே நம்பரை வந்து ப்ரொனன்சியேஷன் பண்ணும் பொழுது ரெண்டு ரெண்டு நம்பராக தான் ப்ரொனன்சியேஷன் பண்ணணும். அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, எப்படி வந்து சொல்லணும் எழுதணும் எல்லாமே. 52 07 01 77 78 இந்த நம்பர். சரிங்களா? இந்த நம்பரும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பண வரவை வந்துட்டு கொடுக்கும். இப்போ நான் ஒரு கொடுத்த பணம் வந்துட்டு எனக்கு திரும்ப வரவே மாட்டேங்குது. சரிங்களா? நிறையா பேர்த்துக்குள்ள பிரச்சனை இதுதானே, நான் கொடுத்துட்டேன், ஏன்னா எனக்கு வந்து பணம் திரும்பி வரல அப்படின்னா உங்களுடைய 11ஆம் பாவகம் தான் நீங்கள் கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான பாவகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவகம். பணம் சம்பாதிக்கிறது 2ஆம் பாவகம்னா இப்போ நான் கொடுத்துருக்கேன் ஒரு பணம், எனக்கு பணம் திரும்ப வரணும் அப்படின்னா 11ஆம் பாவகத்தில். அப்போ அந்த 11ஆம் பாவகத்தில் உள்ள கிரகங்களையோ அதில் உள்ள அதை சார்ந்த நட்சத்திரம், அந்த கிரகங்கள் அந்த 11ஆம் பாவத்தில் எந்த கிரகம் இருக்கோ அதனுடைய நட்சத்திரத்தினுடைய சாராம்சத்தில் தான் உங்களுக்கு அதனுடைய காலங்களில் தான் நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வரும். அப்போ அதை என்ன வரணுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா அதனுடைய 11ஆம் பாவத்தினுடைய அதிபதிக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும் அல்லவா, அந்த நம்பர் நீங்கள் வந்துட்டு 2 11 சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வராது. 2 5 11 நோட் பண்ணிக்கோங்க. அப்போ அதனுடைய நம்பர்ஸை வந்துட்டு நீங்கள் எழுதிட்டு வரும் பொழுதும் உங்களுக்கு நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வரும். நான் இந்த நம்பர்ஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வெரி ப்ரிசியஸ், ரொம்ப வந்துட்டு வேலை செய்யும். ஏன்னா என்னுடைய கிளைண்ட்ஸ்லாம் அப்ராடில் இருக்க கிளைண்ட்டுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு என்ன சொல்ல முடியும், இது மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போய் தேங்காய் உடைங்க, மாங்காய் வெட்டுங்கன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஒருத்தருக்கு நீங்கள் இந்த நம்பர் வந்து அவ்வளோ வேலை செய்யும். உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், டிரான்ஸ்ஃபர் வாங்கணும், அதே மாதிரி வந்துட்டு நல்லா வந்துட்டு சேலரியில் ப்ரொமோஷன் வேணும், ஜாப் வந்துட்டு அடுத்த லெவல் போகணும், இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நம்பர் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி ஃபாரின் போகிறக்கும் நம்பர் இருக்குது. ஃபாரின்லேருந்து நம்ம பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்ந்து நம்ம பிளேஸ்க்கு வரக்கும் நம்பர் இருக்குது. ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நான் வந்துட்டு கொடுத்து சக்ஸஸ் பண்ணாதது எதுவுமே நான் இந்த மீட்டில் நான் எங்கேயுமே நான் பேச மாட்டேன். என்னுடைய கிளைண்ட் வெளியில தான் இருக்காங்க, ஃபாரினில் இருக்கிற கிளைண்ட்டுக்கு, ஏன்னா முஸ்லீம் கிளைண்ட்டெல்லாம் இருக்காங்க பொழுது நம்ம வந்துட்டு நம்ம கோவில் பரிகாரம் அவங்களுக்கு சொல்ல முடியாது. அதே நம்பர் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக வந்து வேலை செய்யும். அவ்வளோ அப்சர்வேஷன் இருக்குது நம்பர்ஸுக்கு. அதை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா நல்ல வேலை செஞ்சுருக்கு. சரிங்களா? நம்பர்ஸ் நம்ம கொடுத்து அது வந்து சக்ஸஸ் பண்ணி இப்போ 1 lakh வாங்கிட்டு இருந்தவங்க 3 lakhs வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்து அவங்க நம்ம நம்பர்ஸ் கொடுத்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி ஃபாரின் போனவங்களும் இருக்காங்க. எல்லாத்துக்குமே நம்ம வந்து எவிடன்ஸ் இருக்குது. எல்லாமே நம்ம இல்லாமல் நம்ம நம்பர்ஸ் சொல்கிறது கிடையாது. அந்த அளவு வேலை செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் வந்துட்டு நீங்கள் நல்ல விதமாக நீங்கள் நினைக்க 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 என்ன ஆகும்னா அது உங்களை வாழ்வில் வந்துட்டு ரொம்ப உயரத்துக்கு கொண்டுட்டு போகும். 808 இன்னொரு நம்பர் வந்து 808. எனக்கு உடனே பணம் வேணும், எனக்கு உடனே ஒரு விஷயம் நடக்கணும்னா ஆத்மாத்மா நீங்கள் அந்த நம்பரை நினச்சிட்டு க்ரீன் கலர் அல்லது வந்துட்டு ரெட் கலர் பெனில் நீங்கள் கையிலேயே எழுதிக்கலாம். இல்லை ஒரு பேனாவில் ஒரு ஒயிட் பேப்பரில் நீங்கள் எழுதி சர்க்கிள் போட்டு தான் நம்பர் எழுதணும். அதெல்லாம் எப்படிங்கிற விஷயம் எல்லாமே நம்ம ஃபர்தர் கிளாஸஸ்லாம் வரும். நீங்கள் அந்த நம்பரை எழுதிட்டு நீங்கள் கூட வச்சுட்டு நீங்கள் ஆத்மாத்மா நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடி தேவைகளை வந்துட்டு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இது மாதிரி நிறையா நம்பர்ஸ் இருக்குது. அவ்வளோ அவ்வளோ வந்துட்டு அது சொல்ல சொல்ல சொல்லிகிட்டே இருக்கலாம். அந்தளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரெமெடி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ், சிம்பிள்ஸ், ஜிகில் நம்பர்ஸ் அதெல்லாமே இருக்குது. இதை பற்றி இன்னும் நிறையா சூட்சமங்கள் எல்லாம் நம்மளுடைய வருகின்ற 18ஆம் தேதி ஒன் டே கிளாஸ் தனம் பணம் குபேர ஈர்ப்பு வகுப்பில் வந்துட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எல்லா உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுக்கு வந்துட்டு கற்று தரப்படும். தேவைப்படுபவர்கள் வந்துட்டு என்னுடைய நம்பர் 8072841651, 8072841651 இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கலாம். கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு வில்லிங் இருக்கிறவங்களும் நீங்கள் என்னை நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் ஐயா அவர்களுக்கும் முத்துப்பண்ணி அண்ணா அவர்களுக்கும் இங்கு அமர்ந்துள்ள அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய star online astro TV, online astro TV, online princess மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்கள் அனைவருக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் எல்லாம் சித்தியாகட்டும்.
எண்களை பயன்படுத்தி பணத்தை எப்படி ஈர்ப்பது அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. அருமையாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாடிக்கையாளருக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் எல்லாம். அதாவது பிரபஞ்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய சக்திகள் இருக்குது. ஒவ்வொரு சக்தியும் ஒவ்வொரு விதமாக இது பண்ணும். எண்கள் பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா நம்ம கூடயே நம்மளை இயக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சக்தி, மாபெரும் சக்தி. ஓகேங்களா? ஒவ்வொரு சில நபர்களுக்கு இன்றைக்கி காலையில் கூட ஒரு பெரிய விஐபி நம்ம தொடர்பு கிடச்சிச்சு. இந்த எண்கள் வந்து உங்களை மிகப்பெரிய அளவில் வளர்த்தி விட்டுட்டே போகும். நீங்கள் வாழ்க்கையில் என்ன திசாபத்தி ஓடட்டும், என்ன வேணால் ஓடட்டும், நான் சொன்னல ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது சரியான விஷயத்தை பக்கத்தில் வச்சுக்கோங்க, தவறான விஷயத்தை தள்ளி வைங்கன்னு சொன்னோம். ஸோ இந்த மாதிரி சரியான எண்களை நம்ம பக்கத்தில் வச்சுக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் ஒரு 100 ரூபாய் கிடைக்கிற இடத்துல 10 ரூபாயாவது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்துங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. சிறப்பாக பேசிய நமது முதுநிலை ஆசிரியர் மைசூரி மஞ்சுளாதேவி அவர்களுக்கு இப்பொழுது நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் தனம் பணம் குபேர ஈர்ப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் 18/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஒரு நாள் சிறப்பு ஜூம் வகுப்பு.
மிக குறைந்த சேவை கட்டணத்தில்.
பயிற்சி கட்டணம் ரூபாய் 1200 மட்டுமே. முன்பதிவு அவசியம்.
ஜோதிட பேராசிரியர் doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
வகுப்பின் சாராம்சம்: உங்கள் ஜாதகத்தில் குபேரர் எங்கு உள்ளார்?
தசா புத்தியின் அடிப்படையில் குபேர புள்ளி இருக்கும் இடமறிதல்.
குபேர புள்ளியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறும் வழிமுறைகள்.
உங்கள் ஜாதகத்தில் குபேர எண்களை அறிவது எப்படி?
சின்னங்களை பயன்படுத்தி பணத்தை ஈர்ப்பதற்கான வழிகள்.
குபேர எண்களை எப்பொழுது எங்கு பயன்படுத்த வேண்டும்?
செல்வத்தை ஈர்க்கும் செல்வ மந்திரங்கள்.
தன ஆகர்ஷண சங்கல்ப முறைகள்.
பணத்திற்கு சக்தி அளிக்கும் வழிமுறைகள்.
பணவசியம் செய்யும் முறைகள்.
உணவுப் பொருட்களை பயன்படுத்தி தனத்தை பெருக்கும் வழிமுறைகள்.
உங்கள் நட்சத்திரத்தை பயன்படுத்தி செல்வம் ஈர்க்கும் வழிகள்.
அற்புத குறியீடுகளை பயன்படுத்தி வாழ்வில் ஜெயிக்கும் முறைகள்.
மூலிகைகளை பயன்படுத்தி பணத்தை ஈர்க்கும் சூட்சமங்கள்.
பணம், தனம், மனம் ஈர்ப்பு செய்வது எப்படி?
அன்றாட வாழ்வில் பணத்தை சேமிக்கும் வழிமுறைகள்.
கடன், நோய், வம்பு வழக்கிலிருந்து விரைவில் விடுபட உதவும் எண்களை அறிதல்.
வகுப்பு வீடியோக்கள் ரகசிய குறியீடுகள் மூலம் அனுப்பப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட ஐஸ்வர்யம் திருமதி மஞ்சுளாதேவி அவர்கள், ஈரோடு. முதுநிலை ஆசிரியர் மற்றும் மகளிரணி செயலாளர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள திருமதி மஞ்சுளாதேவி அவர்கள், ஈரோடு மற்றும் திருமதி சுபஸ்ரீ அவர்கள், சென்னை.
செல் நம்பர் 8072841651 மற்றும் 7824817678.